அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னா, English language club state level winner Bhavya கூட தான் இருக்கோம். ஒரு ஸ்மால் இன்டர்வியூ. பவ்யா, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
என்னுடைய பேர் வந்துட்டு பவ்யா. நான் வந்து சிக்ஸ்த்தில் இருந்தே ஜிஹெச்எஸ் கோபாலபுரம் ஸ்கூலில் தான் வந்து நான் படிச்சிட்டு இருக்கேன். நான் வந்து ஸ்டேட் தேர்டு வின்னராக வந்துட்டு இங்கிலீஷ் ஸ்பீச்சில் வந்துட்டு வந்திருக்கேன். அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்னை அப்ராட் கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஓகே, அப்ராட் போக போறீங்களா?
Yes ma'am.
எந்த மந்த் போறீங்க?
பிப்ரவரி மந்த் கூட்டிகிட்டு போகிறாங்க.
எந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்குலாம் போக போறீங்க?
மேம், பர்டிகுலராக எந்த கண்ட்ரீஸ்ன்னு சொல்லலை, ஆனால் சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ்ன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேங்க மேம்.
உங்க ஃபேமிலியில எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்களா?
Yes ma'am.
Okay, நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு நீங்க ஃபாரின் போறீங்க. நம்ம ஊர்லயே எல்லாரோட பார்வையுமே எல்லாரோடைய வாழ்த்துக்களுமே உங்க கூட பிளெஸிங்குமே உங்க கூட தான் இருக்கு. ஸோ நம்ம ஸ்கூல் சார்பாகவும் உங்களுக்கு வந்து எங்களோட வாழ்த்துக்கள்.
Thank you.
So நீங்களும் பவ்யா மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க, பலனை எதிர்பார்க்காம. கண்டிப்பா அதுக்கான பலன் என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும். வரலாற்றில் வென்றவர்களுக்கும் இடம் உண்டு, தோற்றவர்களுக்கும் இடம் உண்டு. வேடிக்கை பார்ப்பவர்களுக்கும் விமர்சனம் செய்பவர்களுக்கும் எப்பொழுதுமே இடமில்லை. பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் பள்ளியின் சார்பாக.
வாழ்த்துக்கள் பவ்யா.
Thank you ma'am.
Pongal திருநாள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள்.
Happy Pongal.